திராவிட கழகம் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த தீகா இருக்கு இல்லையா, அவங்க இந்த பூணல் அறுப்பை எவ்வளவு பெருமையா பேசுவாங்க அப்படிங்கறது எல்லாத்தையுமே நாம பார்த்திருந்தோம். இப்ப தமிழகத்துல மறுபடியும் இந்த பூணல் அறுப்பு சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் 12 வயசான ஒரு சின்ன பையனை ஒரு 4 பேர் மடக்கி அந்த பையனை மிரட்டி அந்த பையன் போட்டிருந்த பூணலை கட் பண்ணியிருக்கானுங்க. அது பற்றி நாம தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக திமுக எம்பியான திரு தயாநிதி மாறன் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல எதையோ பேசணுமேன்னு சொல்லி கண்டதையும் பேசி இப்ப சிக்கல்ல சிக்கியிருக்காரு. அவரு ஒரு டேட்டா குறித்து பேசுறாருன்னா அதுக்கான ஆதாரத்தை கண்டிப்பா சொல்லியிருக்கணும். பட் அவரு ஆதாரம் எதுவுமே சொல்லாம ஏதோ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, வாய்க்கு வந்ததை பேசி வச்சிருக்காரு. பட் நாம அதை மாதிரிலாம் இருக்க முடியாது இல்லையா? சோ அவர் பேசின பாயிண்ட்டை நாம பாயிண்ட் பை பாயிண்டா ஆதாரத்தோட கண்டிப்பா பதிலடி கொடுத்தே ஆகணும், அதையும் கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் திருப்பதி லட்டுல மாட்டுக்கொழுப்பு, மீன் எண்ணெய் போன்ற விஷயத்தெல்லாம் கலந்துருந்தாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்த்திருந்தோம். அந்த ஒரு விவகாரத்தை வச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், திராவிட சித்தாந்தவாதிகள்னு எல்லாருமே பயங்கரமா கேலி கிண்டல்லாம் பண்ணியிருந்தாங்க. எவன்லாம் இது மாதிரி கேலி கிண்டல் பண்ணானோ அவனுங்களை செருப்பால அடிக்கிற மாதிரி தமிழக பாஜகவை சேர்ந்த திரு அஸ்வத்தாமன் அவர்கள் தரமான பதிலடியை கொடுத்திருக்காரு, தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அதையும் நாம பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
இளவரம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
कांग्रेस की सरकार एक नंबर की है भाई।
कैसे कैसे ये समझा?
अरे कांग्रेस की सरकार होती 5-7 लाख रुपये हम देगा, मुलाजिम होते।
अच्छा, रिश्वत दे देते और नौकरी मिल जाती।
हाँ, बीजेपी का यार, बीजेपी ने हमारे जमींदारों के लिए काम नहीं किया, हमारे बालक को लगाए।
हाँ, कांग्रेस का ये सिस्टम अच्छा था। अच्छा,
हाँ, बीजेपी बोलती है कि पढ़ के आओ, अब पढ़े यार, पढ़ेंगे क्या, खेत में काम करेंगे।
हाँ, बीजेपी कह रही है कि रिश्वत नहीं चलेगी, सच में पढ़ना पड़ेगा।
हाँ हाँ, जो मैटर है भाई थोड़ा सा।
ओ गॉट it. तो ये तो सिस्टम ही पलट दिया।
हाँ, अब सरकार पलट जाएगी।
हाँ, पलट रही है।
और।
இது என்ன மேட்ருனா, இப்ப ஹரியானால தேர்தல் நடக்க போகுது. ஸோ இது மாதிரி தேர்தல் நடக்கும்பொழுது அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட இது மாதிரி மீடியாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா கேள்விகள் கேட்பாங்க. யார் ஆட்சிக்கு வர போறாங்க, காங்கிரஸா பாஜக, யார் வந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க, இது மாதிரிலாம் கருத்து கணிப்பு கேள்விகள்லாம் கேட்பாங்க இல்லையா? அதை மாதிரிதான் ஹரியானால இருக்கக்கூடிய ஒரு வாக்காளர் கிட்ட இவரு இது மாதிரி கேள்வி கேட்கிறாரு, யார் வந்தா நல்லா இருக்கும், பாஜகவா காங்கிரஸா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு அந்த ஹரியானால இருக்கக்கூடியவர் என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும், ஏன்னா எங்களுக்கு வேலை ஏதாச்சும் நடக்கணும், எங்களுக்கு வேலை கிடைக்கணும்னா நாங்க லஞ்சம் கொடுத்தா போதும், காங்கிரஸ் அந்த வேலையை கதை கச்சிதமா முடிச்சு கொடுத்துருவாங்க. ஆனா பாஜக அத மாதிரிலாம் கிடையாது, எங்களை படிக்க சொல்றாங்க, படிச்சு பாஸ் ஆக சொல்றாங்க, படிச்சு பாஸ் ஆயிட்டு வேலை தேடிக்கோ சொல்றாங்க, காசு கொடுத்தாலே இங்க வேலை நடக்க மாட்டேங்குது, ஐ மீன் லஞ்சம் கொடுத்தாலே இங்க வேலை நடக்க மாட்டேங்குது, படிச்சாதான் எங்களுக்கு வேலை கிடைக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. இது மாதிரிலாம் இருந்ததுன்னா எங்களுக்கு செட் ஆகாதுங்க, காங்கிரஸ் வந்தாதாங்க நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஹரியானாக்காரர் சொல்றாரு. இந்த லட்சணத்துலதான் காங்கிரஸ் அங்க இருக்கக்கூடிய மக்களை மாத்தி வச்சிருக்காங்க.
இப்போ உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எதனால காங்கிரஸ் இந்த நாட்டை ஆட்சி செய்யும் பொழுது இந்த நாடு அவ்வளவு மோசமான நிலையில இருந்ததுன்னுட்டு. நம்ம நாட்டுல கடந்த காலங்கள்ல லஞ்சம், ஊழல், ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, தீவிரவாதம் இது எல்லாமே தலைவிரிச்சு ஆடினதுக்கு காரணமே இந்த காங்கிரஸ் உடைய நிர்வாக திறனற்ற ஆட்சி தான். இவங்க இந்த மாதிரி ஆட்சி பண்ணதுனால மட்டும்தான் நம்ம நாடு அவ்வளவு மோசமான நிலையில இருந்திருக்கு. ரைட், நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். இங்க சைட்ல ஒரு நியூஸ் கட் ஒண்ணு போடுறேன், தயவு செய்து பாருங்களேன். தியாகராஜ நகரில் சிறுவனின் பூணூல் அறுப்பு, போலீசார் விசாரணை. திருநெல்வேலியில நடந்தது. ஓகேங்களா? பாளை தியாகராஜ நகரில் ரோட்டில் நடந்து சென்ற சிறுவனின் பூணூலை அறுத்த மர்ம நபர்கள் போலீசார் தேடி வருகின்றனர். பாளை டிவிஎஸ் நகரை சேர்ந்த 12 வயது சிறுவன் நேற்று மாலை தியாகராஜ நகர் 12வது தெற்கு தெருவில் உள்ள ஆஸ்திக சமாஜத்திற்கு நடந்து சென்றார். அப்போது அந்த வழியாக வந்த 4 பேர் கும்பல் சிறுவன் அணிந்திருந்த பூணூலை அறுத்து சென்றனர். இச்சம்பவம் குறித்து சிறுவன் பெற்றோரிடம் தெரிவித்தார். அதன் பேரில் பெற்றோர் பெருமாள்புரம் போலீசில் புகார் செய்தனர். போலீசார் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து பூணூலை அறுத்த மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது மாதிரியான பூணூல் அறுப்பு நிகழ்வுகள்லாம் கடந்த காலங்கள்ல தொடர்ந்து நடந்துட்டு இருந்ததை நாம பார்த்திருந்தோம். முக்கியமா தீக்கால இருக்கக்கூடிய ஒரு சில பேர்லாம் எத்தனை மூட்டை பூணலை நாங்க அறுத்திருக்கோம், எத்தனை மூட்டை குடுமையை நாங்க அறுத்திருக்கோம் அப்படிங்கிறத ரொம்ப பெருமையா பேசினதெல்லாம் சமீபத்துல கூட பயங்கரமா வைரல் ஆச்சு. இத மாதிரியான கேவலமான நிகழ்வுகள்லாம் கடந்த காலங்கள்ல நடந்துட்டு இருந்தது. இப்போ ரீசெண்ட் டேஸ்ல பாத்தீங்கன்னா பன்னிக்கு பூணல் போடுறது, அதுக்கு பூணல் போடுறது, இதுக்கு பூணல் போடுறதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து தீக்கா பிராமணர்களை மட்டும் தாக்குற மாதிரி தொடர்ந்து இத மாதிரியான இழிவான காரியங்களை செஞ்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு நாள் இது மாதிரியான நிகழ்வுகள் நடக்கவே இல்லை. பட் இப்போ மறுபடியும் இத மாதிரி பூணல் அறுக்கக்கூடிய நிகழ்வு நடந்திருக்கு. இந்த மோசமான நிகழ்வு குறித்து பெருசா யாரும் பேசவே இல்லை. முக்கியமா பாஜக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் கூட யாரும் பேசவே இல்லை. திருப்பதி நாராயணன் இருக்கார் இல்லையா, அவர் மட்டும்தான் ஒரு சில விஷயங்கள்லாம் கோட் பண்ணி பேசியிருந்தாரு. இப்ப ரீசெண்டா துரைமுருகன் அவர்கள் ஒரு மீட்டிங்ல இந்த பிராமணர்களை குறித்து ரொம்ப இழிவா பேசியிருந்தாராமா. அவர் இது மாதிரி பேசினதுக்கு அப்புறமா தான் இது மாதிரி பூணல் அறுப்பு நிகழ்வு நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் திரு நாராயணன் திருப்பதி அவர்கள் சொல்லியிருந்தாரு. அண்ட் ஆல்சோ பிராமணர்கள் எப்படி சுதந்திர போராட்டத்திற்கு பாடுபட்டாங்க, யார் யாரெல்லாம் சுதந்திர போராட்டத்துல இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நிகழ்வுகள்லாம் சொல்லி இதை மாதிரி கேவலமான காரியத்தை செஞ்சவங்களை நீங்க கைது செய்யணும், கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லியிருந்தாரு. இவர் தவிர்த்து வேற யாராச்சும் இந்த நிகழ்வு குறித்து பேசினாங்களான்னா பெருசா யாரும் பேசவே இல்லை. சரி, இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் எவ்வளவு கொடூரமானவர்கள் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்ப காட்டுறேன். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. பார்ப்பானை கண்டதும் சுட உத்தரவு போடும் நாள் என்னாலோ அன்னாலே இந்தியா சுதந்திரம் அடையும் நாள். பார்ப்பானை கண்டதும் சுட உத்தரவிடும் நாள் என்னாலோ அன்னாலே இந்தியா சுதந்திரம் அடையும் நாள் அப்படிங்கிற மாதிரி ராஜசேகர் ஜேர்னலிஸ்ட், இவன் ஜேர்னலிஸ்ட் ஆமா, இத மாதிரிலாம் பேசுறான், இவன் ஜேர்னலிஸ்ட் ஆமா. இவன் பாத்தீங்கன்னா திமுக சொம்பு ஜேர்னலிஸ்ட். ஓகேங்களா? ஜேர்னலிஸ்ட் அப்படின்ற பேர்ல எது மாதிரியான விஷயத்தெல்லாம் சொல்றான் பாத்தீங்களா? இதே மாதிரி இவனால மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்களை சுட்டி காட்டி சொல்ல முடியுமா? அவங்களுடைய சமூகத்தையாச்சும் சுட்டி காட்டி பேச முடியுமா? முடியாது. ஏன்னா பயம், அவ்வளோ பயம். பிராமணர்கள்னா இழிச்ச வாயனுங்க, இந்துக்கள்னா இழிச்ச வாயனுங்க, கேட்கறதுக்கு யாருமே கிடையாது, நாதி கிடையாது. அப்படிங்கிறதுனால இவன மாதிரியான ஆட்கள் தொடர்ந்து இதே மாதிரிதான் பேசிட்டு வரானுங்க. இந்த விவகாரத்துல என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா, உங்களுக்கு எங்க மேல அவ்வளோ வெஞ்சன்ஸ் இருந்ததுன்னா தயவு செய்து தயவு செய்து எங்களை இந்த நாட்டை விட்டு அனுப்பிச்சிருங்க. வேற ஏதாச்சும் ஒரு நாட்டுல எங்களை அனுப்பிச்சு விட்டுருங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா தயவு செய்து பிராமணர்கள் எல்லாருமே இந்த நாட்டை விட்டு வெளியே போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டரை போட்டுருங்க. உங்களுக்கு நாங்க ஓட்டும் போடணும், நாங்க டாக்ஸும் கட்டணும், எங்களுக்கு இடஒதுக்கீடும் கிடையாது. சரி, படிச்சு மெரிட்ல பாஸ் ஆனாதான் வேலைன்னு சொல்லிட்டு நாங்க படிச்சு கஷ்டப்பட்டு படிச்சு மெரிட்ல பாஸ் ஆயிட்டு ஒரு வேலைக்கு போனோம்னா அதை பார்த்து பொறாமப்பட்டு அப்பயும் ஏதாச்சும் ஒண்ணு பேசிட்டே இருக்கீங்க. சரி, படிப்புலதான் நீங்க இது மாதிரி பண்றீங்கன்னா நிம்மதியா எங்களை சாமியாச்சு கும்பிட வர்றீங்களா? இல்ல. கோவில் நிர்வாகம் எவ்வளவு மோசமா இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். பண்டிகை காலங்களாச்சு நிம்மதியா கொண்டாட விடுறீங்களா? கிடையாது. நீங்க வாழ்த்து சொல்றதில்ல, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்க அதை பெருசா எதிர்பார்க்கறதும் கிடையாது. கரெக்டா பண்டிகை காலங்கள்ல, ஹிந்து பண்டிகை காலங்கள்ல மட்டும் திடீர் திடீர்னு போராளிகள்லாம் உருவாகி நீங்க இந்த மாதிரி பண்டிகை எல்லாம் கொண்டாடக்கூடாது, இப்படி பண்டிகை கொண்டாடக்கூடாது, அப்படி பண்டிகையை கொண்டாடக்கூடாது, அந்த ரோட்ல நீங்க உங்களுடைய கடவுளை ஊர்வலமா கொண்டு போக கூடாது, அங்க வேறு சமூகத்தினர் அதிகமா இருக்கிறதுனால அவங்களுக்கு பிரச்சனை வரும், சோ நீங்க இது மாதிரிலாம் பண்டிகை கொண்டாடக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி நிம்மதியா ஒரு பண்டிகை கூட நீங்க எங்களை கொண்டாட விடுறது இல்ல. இதெல்லாம் போதாதுன்னு கோவில்ல தரக்கூடிய பிரசாதத்துல கூட கலப்படம் கலந்திருக்கீங்க. அது எதிர்த்து கேள்வி கேட்டோம்னா அதுக்கும் எங்களை தான் திட்டுறீங்க, அதுக்கும் எங்களை தான் கேலி கிண்டல் பண்றீங்க. அதுலயும் இந்த கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்கள்னு அந்நிய மதத்தை சேர்ந்தவர்களா இருப்பாங்க இல்லையா, அவனுங்க தான் ரொம்ப மோசமா ரொம்ப கேவலமா கேலி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. கலப்படம் அப்படிங்கிறது எவ்வளவு மோசமான விஷயம். அதை கோவில் பிரசாதத்துல பண்ணிருக்காங்க. அதை எதிர்த்து கேள்வி கேட்டோம்னா எவன் தப்பு பண்ணானோ அவனை தண்டிக்காம அவனை பிடிச்சி உள்ள போடாம எதிர்த்து கேள்வி கேட்கறவங்கள ஒட்டுமொத்த ஹிந்து சமூகத்தையுமே ரொம்ப கேவலமா கொச்சியா அசிங்க அசிங்கமால பேசிட்டு வந்துட்டு இருக்கீங்க. அதுவும் இங்க இருக்கக்கூடிய இந்த போராளிகள் வேஷம் போடுறவனுங்க, பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவனுங்க, இந்த சோசியல் மீடியால இன்ஃபுளுசர்ஸா இருக்கிறவனுங்க, ஒரு கட்சிக்கு சார்ந்து வேலை பார்க்கக்கூடியவனுங்க சொல்லிட்டு எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி கேலி கிண்டல் பண்றீங்க. அதுவும் அரசியல் கட்சி சார்ந்து இயங்கக்கூடிய நபர்கள் கூட பாத்தீங்கன்னா இத மாதிரிதான் கேலி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. தப்பு பண்ணவனை தண்டிக்காம அதுல பாதிக்கப்பட்டவங்களை கேலி கிண்டல் பண்றதெல்லாம் என்ன மாதிரியான குணம்னு எனக்கு தெரியல. தொடர்ந்து ஹிந்துக்களை அசிங்கப்படுத்துறீங்க, காயப்படுத்துறீங்க, அவங்களுடைய மத நம்பிக்கையை காயப்படுத்துறீங்க, கடவுள்களை குறித்து ரொம்ப ரொம்ப தப்பா கொச்சையெல்லாம் பேசிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இவ்வளோத்தையும் தாண்டி நாங்க ஏன் சார் இந்த நாட்டுல இருக்கணும், நாங்க ஏன் இந்த நாட்டுல இருக்கணும், நாங்க எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும்? நீங்க யாருமே உங்க கடமையை சரியா செய்யறது கிடையாது. அப்போ நாங்க மட்டும் ஏன் ஓட்டு போட வேண்டிய அந்த கடமையை செய்யணும் சொல்லுங்க? இல்ல அது மாதிரிலாம் பேசாதீங்க, அது ரொம்ப தப்பு. ஓட்டு போட வேண்டியது உங்களுடைய கடமை. நீங்க உங்களுடைய கோவத்தை ஓட்டு மூலியமா காட்டுங்க, யாரு வரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் சொல்வீங்க. நாங்க என்ன கிறிஸ்துவர்கள் மாதிரி இஸ்லாமியர்கள் மாதிரி பெரிய அளவு யாருக்கோ எங்கிட்ட என்ன ஓட் பேங்கா இருக்கு? கிடையாது. நாங்க ஓட்டு போடுறவங்க என்ன வின் பண்ணவா போறாங்க? கிடையாது. அதுக்கு ஒரு சில நாட்கள் ஆகும், ஒரு சில வருஷங்கள் கூட ஆகலாம். இங்க நாங்க ஓட்டு போடலனாலும் யாரு வரணும்னு மத்தவங்களா விரும்புறாங்களோ அவங்க தான் வர போறாங்க. இப்படி இருக்கும்பொழுது நாங்க ஏன் சார் ஓட்டு போடணும்? கடவுள் வழிபாடு அப்படிங்கிறது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படிங்கிறது கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மட்டும்தான் இருக்கணுமா? ஹிந்துக்களுக்கு இருக்கக்கூடாதா? ஹிந்துக்கள் அவங்க முறைப்படி அவங்க எந்த ஒரு வழிபாட்டையும் பண்ணக்கூடாதா? அவங்க அதை மீறி அவங்களுடைய ரிச்சுவல்ஸ் ஏதாச்சும் ஃபாலோ பண்ணாங்கன்னா இதை மாதிரிதான் நீங்க வந்து தொல்லை பண்ணுவீங்களா? எங்க கிட்ட பெரிய அளவுல ஓட் பேங்க் இல்ல அப்படிங்கிறதுனால எவ்வளவு அடிக்க முடியுமோ அவ்வளவு அடிக்கிறாங்க. மத்தவங்க எவ்வளவு மோசமா பேசினாலும் அது பெருசா யாரும் கண்டுக்கிறதும் கிடையாது. இதுவே யாராச்சும் ஹிஜாப் போட்டுட்டு வந்தாங்கன்னா ஹிஜாப்லாம் நீ போடக்கூடாது, இந்த இடத்துக்கு நீ ஹிஜாப் போட்டுட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாலோ, இல்லைன்னா இது மாதிரி கிராஸ்லாம் நீ போட்டுட்டு வரக்கூடாது, இங்க அதுக்கான அனுமதி கிடையாது அப்படிங்கிற மாதிரி யாராச்சும் சொல்லியிருந்தாலோ, இந்நேரம் இந்த இடத்துல என்னென்னலாம் நடந்திருக்கும், எவெல்லாம் எப்படி பொங்கி இருப்பான். ஆனா இந்த இடத்துல என்ன நடந்திருக்கு? வெறும் பூனல் அறுத்திருக்கானுங்க. வெறும் பூனல் தானே, வெறும் பூனல் தானே அறுத்திருக்கானுங்க. எவன் நமக்கு ஆதரவா வர போறா? யாரு நமக்கு ஆதரவா வந்து நிக்க போறாங்க? நீங்களே சொல்லுங்க. உங்க மனசாட்சியை தொட்டு நீங்களே சொல்லுங்க. அடுத்த விவகாரத்துக்கு போயிடலாம். நம்மளுடைய திமுக எம்பி திரு தயாநிதி மாறன் அவர்கள் பேசின இந்த விஷயத்தை கொஞ்சம் பாருங்களேன்.
அதாவது தமிழ்நாட்டு மக்களை வந்து பெரியார், அண்ணா, கலைஞர், மு க ஸ்டாலின் படிக்க வச்சிட்டாங்க. எங்களுக்கு வந்து எழுத நம்ம என்ன கேள்வி கேட்கறோம். அங்கே பாவம் படிக்க வைக்கல, அவங்க கேள்வி கேட்கறதே இல்லை. நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அதிக முதலீடு தமிழ்நாட்டுக்கு ஏன் வருது ஏனென்றால் இந்தியாவில் வந்து பெரிய சொத்து என்ன சொத்து? மனித வளம். கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளாக இந்த மனித வளத்தை படிக்க விடாமல் வச்சது யாரு? அவங்க தான். இன்னைக்கு படிக்க வச்சது யாரு? பெரியார், அண்ணா, கலைஞர், தளபதி மு க ஸ்டாலின். இப்போ அதிகமான படித்த மனித வளம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு. அதனால தான் இன்னைக்கு அதிகமான முதலீடுகள்லாம் தமிழ்நாட்டு வருகிறது. இந்த மனித வளத்தை பெருக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் தலைவர் முதலமைச்சர் அவர்கள். அதனால்தான் நான் முதல்வன் திட்டம், மாணவிகள் மாதம் மாதம் 1000 ரூபாய் எல்லாம் வாங்கி அவங்களை வந்து படிப்புங்க, மேல் படிப்பு படிங்க, நீ வெளிநாடு செல்கிறீர்களா அதுக்கும் நாங்கள் உதவுகிறோம் என்ற திட்டத்தை நமது முதல்வர் கொண்டு வந்து நாம் மனித வளத்தில் அது படித்த மாநிலம் முதல் மாநிலமாக இருந்தால்தான் தமிழ்நாடு முன்னேறும்.
இதுல முக்கியமான 2 பாயிண்ட் இருக்கு. 2 பாயிண்ட் சொல்ல வேண்டியது இருக்கு. நம்முடைய திமுக எம்பி திரு தயாநிதி மாறன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பெரியார், கலைஞர், அண்ணா, மு க ஸ்டாலின் இவங்களாம் தான் நம்மளை படிக்க வச்சாங்க. அந்த பக்கம் யாரும் பெருசா படிக்கவே இல்லை, அதனாலதான் யாரும் கேள்வி கேட்க மாட்டேன்றாங்க. இங்க எல்லாருமே படிச்சிருக்காங்க. இங்க இருக்கிறவங்க படிக்கிறதுக்கு முக்கியமான காரணமே பெரியார், அண்ணா, கலைஞர், மு க ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய திமுக எம்பி சொல்றாரு. இவங்களுக்கெல்லாம் முன்னாடி யாரும் தமிழகத்துல படிக்கவே இல்லையா சார்? யாரும் படிக்கவே இல்லையா? இல்ல படிச்சாங்க, ஆனா அந்த டைம்ல பிராமணர்கள் மட்டும்தான் படிச்சாங்க, பிராமணர்கள் மத்த யாருமே படிக்கவே விடல அப்படிங்கிற மாதிரி மட்டும் தயவு செய்து சொல்லாதீங்க. அப்படி நீங்க சொன்னீங்கன்னா திருவள்ளுவர் பிராமணரான்னு கேட்பேன், திருவள்ளுவர் பிராமணரான்னு கேட்பேன். ஏன்னா இப்போ நிறைய பேர் நீங்க பார்த்திருப்பீங்க, திருவள்ளுவர் கிறிஸ்துவர், திருவள்ளுவர் பௌத்தர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பிராமணர்கள் மட்டும்தான் படிச்சாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா திருவள்ளுவர் பிராமணரா? அது மட்டும் கிடையாது, கம்பராமாயணத்தை எழுதிய கம்பர் அவர் எந்த சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவர் பிராமணரா? சொல்லுங்க, அவரு பிராமணரா? அவர் எப்படி படிச்சாரு? அது மட்டும் கிடையாது, இந்த ஐஞ்சிருங்காப்பியங்கள், ஐம்பெருங்காப்பியங்கள், தமிழ்ல இருக்கக்கூடிய இலக்கியம், இலக்கணங்கள், இது எல்லாத்தையுமே யார் யாரெல்லாம் வகுத்திருக்காங்க? அவங்க எல்லாருமே என்ன பிராமணர்களா? தமிழகத்துல இருந்த ஆழ்வார்கள், நாயன்மார்கள் இவங்கள எத்தனை பேர் பிராமணர்களா இருந்திருக்காங்க? அவங்க எல்லாருமே எப்படி சார் படிச்சாங்க? அவங்க எல்லாருமே படிக்க வச்சது பெரியார், கலைஞர், அண்ணா, மு க ஸ்டாலின் அவர்கள் இவங்களாம் தான் படிக்க வச்சாங்களா? சொல்லுங்க சார். தமிழகத்துல பயங்கரமா எல்லாருமே படிச்சிருக்காங்க, எல்லாருமே சூப்பரா படிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்முடைய திமுக எம்பி சொல்லியிருந்தாரு. உங்களுக்கு இங்க ஒரு டேட்டா ஒண்ணு போடுறேன், தயவு செய்து பாருங்க. 2018 தொடங்கி கடந்த 6 ஆண்டுகளாக தமிழக மாணவர்களின் கற்றல் திறன் படுமோசமாக வருகிறது என்பதை இந்த தரவுகள் எடுத்து காட்டுகிறது. வெறும் மாணவர் சேர்க்கையை மட்டும் ஒப்புக்கு செய்துவிட்டு தரம் இல்லாத கல்வி வழங்குகிறது திராவிட மாடல். அதாவது 2018 இருந்து இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா படிக்கக்கூடிய பசங்களுடைய அந்த திறன் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில தான் இருக்கு. இந்தியாவிலேயே தமிழகத்துல உடைய மாணவருடைய திறன் ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த டேட்டா சொல்லுது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கலைஞர் தந்ததே சிறந்த கல்வி முறை அப்படின்னு நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு. வைத்தெரிச்சல் பிடித்தவர்கள் நமது பாடத்திட்டத்தை குறை சொல்கின்றனர். தமிழ்நாடு அரசின் பள்ளி பாடத்திட்டம் சரியில்லை என்று புரளி கிளப்புகின்றனர். மறைமலை நகரில் திருமண நிகழ்வில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. அதாவது நம்முடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் இந்த சமச்சீர் கல்வி குறித்து விமர்சனத்தை முன்னெடுத்து வச்சிருந்தாரு. ரொம்ப மோசமான ஒரு கல்வி முறைனா அது தமிழகத்துல கூட இந்த கல்வி முறை தான் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசியிருந்தாரு. அதுக்குதான் நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரி கலைஞர் தந்ததே சிறந்த கல்வி முறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் இல்லையா. இப்ப பாருங்க, நம்முடைய கனிமொழி அம்மையார் அவர்கள் படிச்சது எங்கன்னா சர்ச் பார்க் கான்வென்ட்ல, சர்ச் பார்க் கான்வென்ட்ல ஓகேங்களா, கவர்மெண்ட் ஸ்கூல்ல கிடையாது. அதே மாதிரி நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்க படிச்சிருக்காருன்னா டான் பாஸ்கோல, ஓகேங்களா, கவர்மெண்ட் ஸ்கூல்ல கிடையாது. தமிழக அரசனுடைய இந்த சமச்சீர் கல்வி திட்டம் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்ல நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் படிக்கல, டான் பாஸ்கோ ஸ்கூல்ல படிச்சிருக்காரு. அப்புறம் ஸ்டாலின் மகள் செந்தாமரை நடத்துவதோ சன்ஷைன் CBSE school, ஓகேங்களா. அப்புறம் உதயநிதி அவர்களுடைய மகன் படித்துக் கொண்டிருப்பது லீட்ஸ் பல்கலைக்கழகம், லண்டன்ல தான் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பையன் படிக்கிறாரு. அப்புறம் ஸ்டாலினுடைய பேர குழந்தைகள் படிப்பது தனியார் CBSE பள்ளிக்கூடம். இந்த பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல தான் படிக்கிறாங்க, CBSE ஸ்கூல்ஸ்ல தான் படிக்கிறாங்க. யாருமே தமிழ்நாடு அரசனுடைய அந்த சமச்சீர் கல்வி திட்டம் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல யாரும் படிக்கவே இல்லை. எல்லாருமே பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க, அவங்க CBSE ஸ்கூல்லயும் ரன் பண்றாங்க. இத மாதிரிதான் இங்க நிலைமையே இருக்கு. கலைஞர் கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்த இந்த கல்வி முறை தான் சிறந்த கல்வி முறைனா, அந்த பள்ளிக்கூடங்கள்ல அந்த கல்வி முறை இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ்ல காலேஜஸ்ல ஏன் அவங்க யாருமே படிக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுவது இயல்புதானே. நீங்க சொன்ன முதல் பாயிண்ட் இப்படி இருக்கும்போது ஏன் சார் இப்படி போய் பேசுறீங்க, ஏன் போய் பேசுறீங்க? ரெண்டாவது பாயிண்ட், நம்முடைய திமுக எம்பி திரு தயாநிதி மாறன் அவர்கள் சொன்ன ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, அதிக முதலீடு தமிழகம் வரத்துக்கு காரணமே இங்க படிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, இங்க படிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறதுனாலதான் தமிழகத்துக்கு அதிகமான முதலீடுகள் வருது, அதுல தமிழகம் தான் நம்பர் 1ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை இவர் சொல்லியிருந்தாரு. திரு தயாநிதி மாறன் அவர்கள் சொன்ன இந்த விஷயமானது முழுக்க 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 பொய். உண்மையிலே முழுக்க முழுக்க பொய் தான். ஏன்னா தமிழகத்துக்கு ஒன்றும் அதிகமான முதலீடு வரவே இல்லை. நான் உங்களுக்கு அந்த டேட்டாவை கொடுக்குறேன், இந்த சைட்ல போடுறோம் பாருங்க. தமிழ்நாடு நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடுக்கெல்லாம் பயணம் செஞ்சு எவ்வளவு கோடி முதலீடுகளை ஈர்த்து வந்திருக்காருன்னா 7616 கோடி, 7616 கோடி. தெலுங்கானா பாத்தீங்கன்னா ரேவந்த் ரெட்டி அவர்கள் தான் அங்க முதல்வரா இருக்காரு. அவரு எத்தனாயிரம் கோடி முதலீடுகளை கொண்டு வந்திருக்காரு பாருங்க, 31,500.
31,500 கோடி. ஒரு நாள் கூட பயணம் செய்யாம திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள் 5 மடங்கு அதிகமாக கிட்டத்தட்ட 31,500 கோடி முதலீடுகளை அவர் ஈர்த்து வந்திருக்காரு. நெக்ஸ்ட் கர்நாடகா, இவங்க பாத்தீங்கன்னா 25,000 கோடி முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வந்திருக்காங்க. இத்தனைக்கும் அவங்களும் ஒரு வாட்டி கூட வெளிநாடுகளுக்கு போகவே இல்லை. அதாவது வெளிநாடுகளுக்கு முதலீடு ஈர்ப்பதற்காக அவங்க போகவே இல்லை. எங்கேயுமே போகாம கிட்டத்தட்ட 25,000 கோடி முதலீடுகளை அவங்க ஈர்த்து கொண்டு வந்திருக்காங்க. கடைசியாக மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா தான் நம்பர் 1 மாநிலம். திரு ஏக்நாத் ஷிண்டே இருக்கார் இல்லையா, அவர் பாத்தீங்கன்னா எந்த ஒரு வெளிநாடுகளுக்கும் போகாம, எந்த நாட்டுக்குமே போகாம 3.53 லட்சம் கோடி, அதாவது 3,53,000 கோடி முதலீடுகளை அவர் ஈர்த்திருக்காரு எந்த வெளிநாடுகளுக்கும் போகாம. நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஜப்பானுக்கு, துபாய்க்கு, சிங்கப்பூருக்கு, இப்போ ரீசெண்டா அமெரிக்காக்கு, இது மாதிரியான நாடுகளுக்கெல்லாம் போய் ஈர்த்து வந்த முதலீடுகளை விட பல மடங்கு அதிகமா திரு ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் அவருடைய மாநிலமான மகாராஷ்டிராவுக்கு ஈர்த்து கொண்டு வந்திருக்காரு. எங்குமே போகாம அவருடைய மாநிலத்திலேயே இருந்து பல லட்சம் கோடிகளை இவங்க எல்லாருமே ஈர்த்திருக்காங்க. டேட்டா இப்படி இருக்கும்பொழுது எப்படி சார் தமிழகம் முதலீடுகள்ல நம்பர் 1 இருக்கும்? எப்படி இருக்கும்? ஆமா, இப்போ இருக்கிறது 2024. இந்த காலகட்டத்துல கூட எதுக்கு நீங்க இப்படி போய் பேசுறீங்க? என்ன நிலவரமோ அதை அப்படியே சொல்லிட்டீங்கன்னா என்ன சார் ஆக போகுது? ஒரு பொய்ய சொல்றீங்க, அந்த பொய்யை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய்ய சொல்றீங்க, அந்த பொய்யை மறைக்கிறதுக்கு வேற ஒரு பொய்ய சொல்றீங்க, அந்த பொய்யை மறைக்கிறதுக்கு வேற ஏதாச்சும் ஒரு பொய்ய சொல்றீங்க. என்னத்த சொல்ல, நீங்களே சொல்லுங்க, என்னத்த சொல்ல. நெக்ஸ்ட் திருப்பதி பிரசாதமான லட்டுல மாட்டு கொழுப்பு, மீன் எண்ணெய் இதெல்லாம் கலந்துருக்காங்க. இந்த செய்தியை கண்டிப்பா நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய பல இஸ்லாமியர்கள், பல கிறிஸ்தவர்கள், ஆல்மோஸ்ட் எல்லா திராவிட சித்தாந்தவாதிகளுமே பயங்கரமா கேலி கிண்டல்லாம் பண்ணியிருந்தாங்க. முக்கியமா இந்த பியூஷ் மனுஷ் இருக்கா இல்லையா, அவ இந்த ஒரு விவகாரத்தை வச்சுக்கிட்டு 2-3 வீடியோஸ் போட்டிருக்கான். அதுவும் கேலி கிண்டல் பண்ற மாதிரி, ரொம்ப கேவலமா கேலி கிண்டல் பண்ற மாதிரிலாம் அவன் வீடியோ போட்டிருக்கான். இதை மாதிரி யார் யாரெல்லாம் கேலி கிண்டல் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே செருப்பால அடிக்கிற மாதிரி நம்மள அஸ்வத்தாமன் அவர்கள் பதிலடி கொடுத்திருக்காரு. தரமான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் நான் இங்க சைட்ல போடுறேன், தயவு செய்து பாருங்க.
தானே சார் சொல்றாரு, யார் என்ன சாப்பிடுறாங்கன்னு கண்காணித்து இருக்கிற வேலையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னு
பொய் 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 புழுகுறீங்க புழுகுறீங்க.
அவங்கள புடிச்சு அடிச்சீங்க.
நல்லா சொல்கிறேன்.
சார் தமிழ்நாட்டுல பண்ண முடியல, வடநாட்டுல அதை பண்ணேன்னு.
அடே அந்த வடநாட்டு சம்பவத்தை சொல்கிறேன் சார், நீங்கள் கேளுங்க சார். சார் உங்கள் வீட்டு கண்ணு குட்டி காணாமல் போகுது சார். எதிர் வீட்டில் இருக்கிற ஒரு நபர் தான் அதை திட்டிருப்பாருன்னு நீங்கள் சந்தேகப்படுறீங்க சார். இதுதான் சார் கேஸ். அந்த கேஸு அவர் ஒரு இஸ்லாமியர். நீங்கள் அதனால் என்ன பண்ணுறீங்க, என் கண்ணு முட்டி காணாமல் நீ தான் எடுத்தேன்னா இல்லைன்னும் போது இப்போ தகராறாகி அவங்க வீட்டு ஃப்ரிட்ஜ் வரைக்கும் போய் பார்க்குறாங்க. எதுக்கு ஃப்ரிட்ஜ் வரைக்கும் போய் பார்க்க போகிறாங்க? இஸ்லாமியர்கள் மாட்டுக்கு சாப்பிடுவாங்கன்னு தெரியாதா? புது கண்டுபிடிப்பாது. கொஞ்சமாக சென்ஸாக யோசிக்க மாட்டீங்க. ஃப்ரிட்ஜ் வரைக்கும் பார்த்தாங்க. ஃப்ரிட்ஜ் சரி, ஃப்ரிட்ஜ் வரைக்கும் பார்த்தாங்க. அந்த ஏரியாவில் இப்போ இஸ்லாமியர்கள்லாம் மாட்டுக்கறி சாப்பிட்றது இல்லையா? சாப்பிட்றாங்களா சாப்பிட்றது இல்லையா? சாப்பிட்றாங்க தானே. பக்ரீத்துன்னு சாதாரணமாக இஸ்லாமியர்களும் ரோட்டிலே போட்டு விட்டுவாங்க தானே. ஏ நான் புதுசாக சார் ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தாங்க சார். சரிப்பா, ஒரு நாள் ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தாங்க. அடுத்த நாள் என்ன சார் பண்ணாங்க?
அறிவுக்கு ஒவ்வாதவங்களே, அது மாட்டுக்கறியாக இருந்தாலும் அவன் ஃப்ரிட்ஜ் திறந்து பார்த்துருப்பான், கோழிக்கறியாக இருந்தாலும் ஃப்ரிட்ஜ் திறந்து பார்த்துருப்பான். ஏன்னா காணாமல் போனது அவன் வீட்டு கண்குட்டி. கரெக்டாக லாஜிக்கா? இவ்வளோ நீ பேசுனீங்களே, இந்த லாஜிக் யாராவது யோசிச்சு பார்த்தீங்களா? சார் ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தான். என்ன ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தான்? திருட்டு கேஸ் அது. அவங்க திருந்தாங்களா இல்லையான்றது வேற விஷயம். திருநான்னு சந்தேகப்பட்டு ஒரு குரல் நடக்குது. அப்பா ஒரு துப்பாக்கி எடுத்து காட்டுறாரு, பிரச்சனையில் இது நடக்குது. இவ்வளோதான் அந்த விஷயம். சரி, ஒரு விஷயம் வேற எத்தனை உதாரணம் நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். என்னமோ நாடு முழுசும் நடக்குது. உத்தரப்பிரதேசத்தில் இப்போ இது நடக்குது இல்லையா? கவுஸ் லாட்டரிங் நடக்குது இல்லையா? இப்படி புழுகுறீங்களா சார்? எப்படி சார் உங்களால் முடியுது? நீங்களே ஒரு மிஸ்கன்செப்ஷனை கிரியேட் பண்ணுறீங்க. அச்சோ ஓ என் தட்டை பார்க்குறான், உணவு உரிமை எங்கே சார் நடக்குது? நீங்கள் தான் வந்து ஏறி உழுறீங்க. ஓ மாட்டுக்கறி சாப்பிடு, மாட்டுக்கறி சாப்பிடு, மாட்டுக்கறி சாப்பிடுன்னு எல்லா இடத்துலையும் புரட்டாசி மாதம்னா ஒரு 4 யூடியூப் சேனல் கிளம்பி வந்துடுவீங்க. சார் இது பீஃப் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியுமா? அது என்ன இதெல்லாம் நரேட்டிவ்னு எங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நான் வாயில் வரல வச்சுட்டு இருக்கோமா நாங்கள்? நீங்கள் தான் வந்து திணிக்கிறீங்க, மூளையில் உட்காந்து திணிக்கிறீங்க. ஏன் எனக்கு உணவு உரிமை கிடையாதா? நீ வேணும்னு சொன்னால் நான் வேணாம்னு சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை கிடையாதா? இருக்கா இல்லையா? ஏன் உரிமை நீ ஏன் தலையிடுற? ஏன் என்னுடைய சென்டிமெண்ட்டில் நீ ஏன் வர?
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் அவர்களிருந்து இந்த டைரக்டர்ஸ், இந்த குப்பை படத்தை எடுக்கக்கூடிய ப. ரஞ்சித், மாரி செல்வராஜ் இவங்க வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய பேரு இந்த மாட்டுக்கறி அப்படிங்கிற ஒரு விஷயத்த பயங்கரமா திணிக்கிறாங்க. அவங்க எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு போனாலும் இந்த பீஃப் மேட்டரை பேசாம இருக்கவே மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் அந்த ஒரு விஷயத்தை குறித்து பேசிட்டே இருக்காங்க. அந்த பீஃபை திடீர்னு நிறைய பேர் ப்ரமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல நாம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆல்மோஸ்ட் நிறைய பேர் இங்க தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் பாத்தீங்கன்னா பெருசா யாருமே பீஃபை தொடவே மாட்டாங்க, நிறைய பேர் தொடவே மாட்டாங்க. இதுதான் உண்மை. ஆனா ப. ரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்ற ஆட்கள்லாம் பாத்தீங்கன்னா திட்டமிட்டு வேணும் வேணும்ட்டே இதை மாதிரி மாட்டுக்கறி குறித்தான ப்ரொமோஷன்ஸ் தொடர்ந்து அவங்க பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இதை மாதிரி திருப்பதி கோயில்ல ஒரு விவகாரம் எழுந்த உடனே நீங்க பாருங்க, சொல்லி வச்ச மாதிரி காங்கிரஸ்காரங்க, திமுக காரங்க, கம்யூனிஸ்ட்காரங்க, விசிக காரங்க, நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடியவர்கள், திடீர் போராளிகள், சினிமால இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே தொடர்ந்து இந்த விவகாரத்தை குறித்து யாரும் பெருசா பேசுறதே இல்லை. கேலி கிண்டல் பண்றது. பாத்தீங்களா இது மாதிரிலாம் நடந்து போச்சு, இதுக்கப்புறமா நீங்க எதுக்கு வெஜ் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்க போறீங்க, நான்வெஜ்ஜும் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மோசமா ரொம்ப கேவலமாலாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, பல இஸ்லாமியர்கள் இத மாதிரிதான் ரொம்ப மோசமா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்மளால படிக்க கூட முடியாது. அவ்வளவு கேவலமான இழிவான காரியங்கள்லாம் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவனுங்களுக்கெல்லாம் செருப்பால் அடிக்கிற மாதிரிதான் திரு அஸ்வத்தாமன் அவர்கள் இத மாதிரி அவர் பேசியிருக்காரு. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. சென்னை ECI பேராயர் எஸ்ரா சற்குணம் உடல் நலக்குறைவால் காலமானார். திமுகக்கு ரொம்ப நெருக்கமான எஸ்ரா சற்குணம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இறந்துட்டாராமா, நைட்டு இறந்துட்டாராமா. இவரு தொடர்ந்து இந்துக்களுடைய மனசை காயப்படுத்துற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருக்காரு. அவர் பேசின ஒரு முக்கியமான கிளிப்பிங் நான் உங்களுக்காக போடுறேன், தயவு செய்து பாருங்க.
பயிற்சி பெற்ற பின்பு அலகாபாத் செமினரிக்கு சென்றேன்.
ஓகே.
அப்பொழுது அங்கே அந்த பெரிய மேளா வரும்.
ஜனவரி மாதத்தில்.
ம்.
அதில் சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு நாங்கள் போவோம், ட்ராக்ட் கொடுக்கறதுக்கு.
ம்.
யாராவது அந்த அந்த அஞ்ஞான மக்கள் அவர்கள் வந்து கங்கையில் மூழ்கிறதுல இடத்துல போய் யாராவது ஊழியத்தை செய்வாங்களா?
செய்ய மாட்டாங்க.
ஆனால் ஆமாம், ம் ம் ம்
அதுவும் 50 வருஷம் முன்னாடி. இப்போ இன்னைக்கு செய்கிறதே கஷ்டம். நீங்கள் சொல்கிறத பார்த்தா குறிப்பிட்ட ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இருக்குமா சார்?
ம் ஆமாம், அவங்களுடைய மென்டல் செட்டப்லாம் வேறு மாதிரி இருக்கும். நாம் போய் ட்ராக்ட் கொடுத்தா அதை கிழிச்சி துறை.
ஓகே.
அப்படி தான் நான் ஒரு ட்ராக்ட் கொடுக்கும்போது என்னை விரட்டி விரட்டி அடித்தார்கள்.
ம்.
கீழே தள்ளி என்னை உருட்டி போட்டு என்னை அரை உயிராக குறை உயிராக போட்டு போட்டு போய்விட்டேன்.
ம். ம்.
மேலே ஏறி மீச்சானுங்க.
பாவம் அடி வாங்கி மிதி வாங்கி எல்லாம் அவரு கிறிஸ்தவத்தை பரப்பியிருக்கார் போல. பட் என்ன பிரயோஜனம், இவங்க நினைச்சது எதுவுமே நடக்கவே இல்லையே. சரி, இந்த நியூஸ் கட்ட பாருங்க. தமிழ்நாட்டில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தலா 30% வாக்குகள் இருக்கின்றன. 2021 சட்டமன்ற தேர்தலில் வலுவான கூட்டணி அமைத்த திமுக 37% வாக்குகளை பெற்றது. ஆனால் 10 ஆண்டு ஆட்சிக்கான அதிருப்தியோடு பாஜகவுடன் கூட்டணி அமைத்தும் கூட அதிமுக 33% வாக்குகளை பெற்றிருக்கிறது. திமுகவுக்கு இருப்பது போல் வலுவான கூட்டணியை அதிமுக அமைத்துக் கொண்டிருந்தால் தேர்தல் முடிவுகளே மாறியிருக்கலாம். இதன் மூலம் வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கும் இடத்தில் இருப்பவர்கள் யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி ஆதவ் அர்ஜுன் அவர்கள், விசிகாவை சேர்ந்த ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொல்லியிருக்காரு. உண்மையாலேயே எனக்கு இவர் இப்ப ரீசெண்ட் டேஸ்ல பிடிச்சிருக்கு. ஏன்னா ஏகப்பட்ட டேட்டாவை எப்படி டேட்டா இருக்கோ அதை அப்படியே அவர் சொல்லியிருக்காரு. முக்கியமா 2016 தேர்தலில் அதிமுக வின் பண்ணதுக்கான காரணம், திமுக தோத்ததுக்கான காரணம் அப்படிங்கிறத சூப்பரா விளக்கி சொல்லியிருப்பாரு. அது பத்திலாம் நாம அடுத்த வீடியோல பார்க்கலாம். சொல்லதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.